Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், மெகா ஆக்ஷன் தான், 2025 தான். எஸ், கொஞ்சம் கிரிக்கெட் பேசலாம். நிறைய பேர் கேட்டாங்க சிஎஸ்கே பற்றி பேசுங்க sir, what is this, only kabaddi தான் நான். ஸோ அப்பப்போ ஏதாவது டீட்டெயில் கொண்டு வருவோம். ரீசெண்டாக ஆர்சிபியோட 3 ரிலீஸ் லிஸ்ட் ஒன்று போட்டோம் என்னோட கருத்துப்படி. இப்போ சிஎஸ்கே ஒரு 3 பேர் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது என்னோட ஒப்பீனியன். உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும். Okay, opinion differs, it matters, right? IPL 2025 mega auction உங்களை மாதிரி நானும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வென், வேர், எப்போ நடக்க போகுது, பட்ஜெட் எவ்வளோ, எவ்வளோ ரீட்டைனு, எவ்வளோ ரிலீஸ் லிஸ்ட்டு, எவ்வளோ பட்ஜெட் டோட்டல் இருக்கும், ஏன்னோ எத்தனை ஆர்டிஎம் கார்டு, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் ஸ்பெகுலேஷன் போயிட்டுருக்கு. அண்ட் சிஎஸ்கேன்னு வரும்போது MS Dhoni, face of CSK, voice of CSK, எல்லாத்துக்குமே அவர் தான் மெயின். சிஎஸ்கேனா தோனி தான். இப்போ தோனி வந்து 4 பேருக்கு மேலே ரிட்டர்ன் பண்ணால் தான் அவர் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் இன்டெரக்டாக அவர் சொல்லியிருக்காரு. தோனியை கேட்டப்போ நீங்கள் விளையாடுவீங்களான்னு கேட்டாங்க. இப்போ 2025க்கு முதல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மட்டும், then we will decide. ஏன்னா அவர் எக்காரணத்தை கொண்டு ஒரு மெயின் பிளேயர் இடத்த அவர் ஆக்குப்பை பண்ண மாட்டார். மெயின் அவங்களுக்கு கெய்க்வாடு, சிவம் துபே ஆகட்டும், அண்ட் ஜடேஜா, இவங்களாம் இருக்காங்க இல்லையா, பத்திரானா. ஸோ அதனால் அதுலேயும் தாண்டி 2-3 ஆர்டிஎம் இருந்தால் மேபி இவர் வருவார். சரி, அவரை பற்றி பேசுறதுக்கு இல்லை இந்த வீடியோ. வேறு என்ன தான் பேச போகிறேன் நீ? ஒரு 3 பிளேயரை close your eyes and release them. Yes, எப்படி நான் ஆர்சிபிக்கு சொன்ன மாதிரி இப்போ ஒரு 3 பிளேயர் சொல்கிற காரணத்தோட அண்ட் உங்களோட காரணத்தையும் சொல்லுங்கள். இல்லை சார் இவர் இருக்கட்டும், இவர் தான் பர்பிள் ஆரஞ்சு எல்லா கேப்பும் இவங்க தான் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். 3 player, right. First and foremost Ajinkya Rahane. என்னப்பா இவர் என்னப்பா பண்ணார் உனக்கு அப்படிங்க? என்ன ஒன்றும் பண்ணல, போன சீசன் ஒன்றுமே பண்ணல இவர். அதனால தான் IPL 2023ல சூப்பர் பர்ஃபார்மன்ஸ், யாருமே எதிர்பார்க்கல. மூக்கு மேலே எல்லோரும் விரல வச்சாங்க, இன்க்ளூடிங் மீ. செம்ம அடி அந்த ட்ராஃபி ஜெயிச்சதுக்கு அதுவும் ஒன் ஆஃப் the reason. 11 மேட்சில் 326 run அடிச்சாருங்க. Strike rate 172.48. செம்ம. ஸ்கொயர் லெக்கில் ஃப்ளிக் பண்ணுறதாகட்டும், புல் பண்ணுறதாகட்டும், பேக் ஃபுட்டில் பாயிண்டில் பளிச்சுன்னு அடிக்கிறதாகட்டும், you know it was too good. And அதனாலே அவரை திருப்பி ரீட்டைன் பண்ணாங்க 2024ல். பட் போன எடிஷனில் பயங்கரமாக ஃபெயில் ஆகிட்டார். மொத்தமாக 242 ரன் தான் எடுத்தார். 12 இன்னிங்ஸ் விளையாண்டார். And strike rate of 123.46, that is not enough. எல்லாத்துக்கு மேலே அவருக்கு வயசும் ஆகிட்டு இருக்கு, இப்போ 36 வயசு ஆகிடுச்சு. இப்போ மெகா ஆக்ஷன் வர்றதுனால எடுக்கிறவங்களை எப்படியும் 3-4 இயர்ஸ் விளையாடுற மாதிரியான பிளேயர்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ இவர் எடுத்தால் இவரும் 40 வயசு வரைக்கும்லாம் அவரெல்லாம் விளையாட முடியாது. And fitness issue, so many things are there. Youngster தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் first close your eyes, Ajinkya Rahane அமுச்சு விட்ருங்க, கிளம்புப்பான்ட்டுன்னு. ரைட், அடுத்தது யாருப்பா? நம்ம மினி ஆல்ரவுண்டர் தான், சந்தோஷ் ஷார்துல் டாக்கூர். எஸ், இவரை வந்து 2022லேயே ரிலீஸ் பண்ணாங்க சிஎஸ்கே. அப்புறம் திருப்பி 2024ல் எடுத்துக்கிட்டாங்க. போயிட்டு திரும்பி வந்தார் இவர் தான் திரும்ப சிஎஸ்கேக்கு. நடுவில் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ஒரு வாட்டி விளையாண்டார், கேகேஆருக்கு விளையாண்டார். நோ இம்பேக்ட் அட் ஆல். ஒன்றும் ஓஹோ பிரமாதப்பா அப்படி எதுவும் பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரியல. அண்ட் சிஎஸ்கே திருப்பி ஆப்ஷனில் 4 கோடிக்கு ஒரு சைன் பண்ணாங்க. முடிஞ்சு போன சீசனில் 9 மேட்ச் விளையாண்டார், 5 5 விக்கெட் தான் எடுத்தார். 5 விக்கெட் தான் எடுத்தார் மொத்தமாக. இவர் ஆல்ரவுண்டர்.
மினி ஆல்ரவுண்டர் அதனால நான் பேர் வச்சிருக்கேன். Economy rate of 9.75. இவர் 4 ஓவர் போட்டால் கிட்டத்தட்ட 40 ரன் கொடுத்துருவார் ஈஸியாக. 5 விக்கெட் தான் 9 மேட்ச்சில் எடுத்தால் டசன் ஜஸ்டிஃபை. 4.5 கோடி ஆகட்டும். ஒரு ஸ்லாட் வர வேஸ்ட் ஆகுது. ஏன்னா இப்போ யார் நிறைய பேர் ரிலீஸ் பண்ண வச்சுருவாங்க. 4 பேர் தான் ரீட்டைன்னா இவரெல்லாம் கிளம்பு கிளம்புன்னு அனுப்ப வேண்டியது தான். ஈவன் இந்தியா டீமுக்கு அப்பப்போ வராரு போகிறாரு, பட் அவரோட பிளேஸை சிமெண்ட் பண்ணவே முடியல. ஏன்னா அவரே குழம்பிடுறாரு, நம்ம பேட்ஸ்மேனா, நம்ம போலரா, நம்ம ஆல்ரவுண்டரா, டெத் ஓவர் போலரா, இல்லை பிஞ்ச் ஹிட்டரா, இது மாதிரி ஒரே குழப்பத்திலே இருக்குது அவருக்கு. இப்போ போய் டொமஸ்டிக் விளையாடிட்டு தான் வரணும். இப்போ துலீப் ட்ராஃபி ஸ்டார்ட் ஆகுது 5ஆம் தேதியிலேருந்து. நல்லா ஹெவியாக பெர்ஃபார்ம் பண்ணால் மேபி பிட்டிங்கில் நிறைய போக வாய்ப்பு இருக்குது. இந்தியா டீமுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆல்தோ ஒரு வீடியோ போட்டேன், 15 டெஸ்ட் மேட்ச் இருக்குது நெக்ஸ்ட் 10 மாதத்துலன்னு. அதில் 5 ஆஸ்திரேலியா, 5 இங்கிலாண்டு. இவரை மாதிரி போலிங் அங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், பட் ஃபார்மில் இருக்கணும், ஃபிட்டாக இருக்கணும். அது துலீப் ட்ராஃபியில் பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு. ரைட், 2 அடிச்சா மூணாவது யாருப்பா? வேறு யார்? ரச்சின் ரவீந்திரா தான். அவர் என்னப்பா உனக்கு பண்ண? எனக்கு ஒன்றும் இல்லை. Is a very good player, but rule அப்படி தான் வரப்போகுது. என்ன தான் நீங்கள் ரீட்டன் லிஸ்ட்டு பட்ஜெட்லாம் ஏற்றினாலும் 2 ஓவர்சீஸ் பிளேயருக்கு மேலே ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அனுமதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் பாட்டு 4 பேர் ரிட்டர்ன் பண்ணால் எல்லாரும் அவங்கவுங்க ரிட்டர்ன் பண்ணால் ஆப்ஷனுக்கு அர்த்தமே இல்லையா? அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போகலாமா? எதுக்கு இது பேர் மெகா ஆப்ஷன்? அதனால் கண்டிப்பாக 2 பேரை தான் ரிட்டர்ன் பண்ண விடுவாங்க மோஸ்ட்லி மேக்ஸிமம். அப்படி பார்த்தாலே உங்களுக்கு 2 பேரில் ஒன்று பத்திரானா கண்டிப்பாக இருப்பார், பத்திரானா இருப்பார். இன்னொன்று தீக்ஷனாவா டேரல் மிச்செல்லாம் தெரியல, 2 பேரில் ஒன்று ஒருத்தர் இருக்கிறது தான் ரொம்ப அதிக வாய்ப்புகள். ஸோ ரச்சின் ரவி தான் நான் முதலே சொல்லியிருந்தேன், இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே one day international is very good. ஒரு டைம் எடுத்து செட்டில் ஆகி பர்ஃபார்ம் பண்ணுறவர். So he need some time to score. எடுத்தோன்னா T20 வந்து டமால் டிபி டிபி டிபின்னு அடிச்சா கண்டிப்பாக அவுட் ஆகிடுவார். ஸ்டெப்பில் கேட்ச் ஆவார், பாயிண்ட்ல அதே மாதிரி தான் அவுட் ஆகிட்டு இருந்தார். ஒன் டேல is exceptional. World கப்பில் வந்து பிரமாதப்படுத்தினால தானே அவர் எடுத்தாங்க. 50 ஓவர்ஸ் வேர்ல்டு கப்லேயே 578 ரன் அடிச்சாருங்க 10 மேட்ச்சில். அதனால தான் 1 கோடி 80 லட்சத்துக்கு சிஎஸ்கே எடுத்தாங்க, அவர் சைன் பண்ணாங்க. பட் சிஎஸ்கே 2024 வந்து 10 மேட்ச் விளையாட 222 ரன் தான் எடுக்க முடியுது. ஸ்ட்ரைக் ரேட்டாக 160.56. இவர் போலிங் மேலே கூட அவரோட நம்பிக்கை இல்லை, அவ்வளோ போலிங்கும் போடல. அவர் suppose to be allrounder, spin allrounder, அவ்வளோ போலிங் பண்ணல. ஏன்னா ஆல்ரெடி மொயின் அலி இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, தீக்ஷனா இருக்காரு, பிரதீப் சோலாங்கி இருக்காங்க. இருக்கிறவங்களுக்கு 4 ஓவர் கொடுக்கல, நிறைய பேர் 2 2 ஓவர் தான் போட்டார் ஜடேஜா. இவருக்கு எங்கேருந்து கொடுக்குறது? அதனால ரச்சின் ரவீந்திராவுக்கு போலராகவும் அவங்க யூஸ் பண்ணல. ஸோ இம்பாக்ட் ரூல் வந்ததுலேருந்து ஆல்ரவுண்டரோட வேலை ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆமாம், ஒருத்தர் பேட்டிங் பண்ணுவார், ஒருத்தர் போலிங் பண்ணுவார், அந்த மாதிரி ஆனதுனால. ஸோ சிஎஸ்கே கண்டிப்பாக பத்திரானா, தீக்ஷனா, டேரல் மிச்சல் 3 பேரில் ஒருத்தர் தான் போவாங்க. ஆர்டிஎம்ல நீங்கள் ரீட்டன் பண்ணலான்ற ரூல் வந்தால் மேபி ஒரு ஆர்டிஎம்ல எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது போக போக பார்ப்போம் என்ன ரூல் வருதுன்னு, அது தகுந்த மாதிரி தான் அவங்க டெசிஷன் இருக்கும். ஸோ இப்போதைக்கு என்ன கேட்டிங்கன்னா 3 பேர் close your eyes, send them. Ajinkya Rahane, Shardul Thakur and Rachin Ravindra. 2 local player, ஒரு பேட்ஸ்மேன், ஒரு மினி ஆல்ரவுண்டர், ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி? இல்லை சார் நீங்கள் சொல்கிறது அபத்தம், நான் சொல்கிறேன் பாருங்க இப்போ கரெக்டான உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். சும்மா குருட்டமாக ஒரு பேரை போட்டு கூடாது. Give me some reasoning also. Okay, நானும் தெரிஞ்சுக்கணும், வியூஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். புரியுமா? நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.